அட என்னங்க இது, CSK கண்டினியூஸா 2 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இதனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறதுல ஒன்றும் சிக்கல் ஏற்பட்டுறாதே. இப்படிதாங்க CSK ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பாயிண்ட்ஸ் டேபிள் நிலவரம் தான் வந்து பார்க்க போறோம். உண்மையிலே CSK 2 match தோத்தனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கு சிக்கல் அப்படின்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இந்த தடவை IPL points டேபிளை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் KKR மட்டும்தான் இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட தோக்காம 3லயுமே வந்து வின் பண்ணி டாப்ல வந்து இருக்காங்க. மற்றபடி CSK, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குஜராத், இந்த மாதிரி டீம் 5 டீமுமே வந்து பாத்தீங்கன்னா 2 மேட்ச் வந்து வின் பண்ணி சேம் பாயிண்ட்ஸ்ல வந்து இருக்காங்கங்க. அதனால இனி வரப்போற மேட்ச்ல வந்து எப்படி CSK பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இப்ப CSKக்கு வந்து என்ன நிலைமை இருக்குன்னா, இப்ப இது வரைக்கும் 4 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இல்ல 2ல வந்து ஜெயிச்சிருக்காங்க, 2ல வந்து தோத்துருக்காங்க. இன்னும் வந்து CSKக்கு 10 மேட்ச் வந்து இருக்கு. இந்த 10 மேட்ச்ல வந்து 6ல வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த கவலையும் இல்லாம யார் தயவும் இல்லாம நம்ம பாட்டுக்கு வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். அதனால இப்ப CSK fans எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா தோத்தது போதும்பா, இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணி நம்ம பாட்டுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து உறுதிப்படுத்திக்குவோம், அப்பதான் நிம்மதியா வந்து இருக்கும். அதை விட்டுட்டு ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் வந்து தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல வந்து ப்ரெஷர் ஆயிரும். அப்புறம் மற்ற டீமை நம்பி தான் நம்ம பிளே ஆஃப்க்கு போக முடியுமா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். நமக்கு எதுக்கு வம்பு, இன்னும் 10 மேட்ச் வந்து இருக்குல்ல, அதுல ஸ்டார்டிங்ல எப்படியாவது 6 மேட்ச் வந்து கண்டினியூஸா வந்து வின் பண்ணிருங்க, நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு CSK fans வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போதே ஒரு சில cricket ரசிகர்கள் என்ன கேள்வி வந்து கேக்குறாங்கன்னா, CSK விடுங்கப்பா, நம்ம பங்காளி மும்பையோட நிலைமை என்ன அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உண்மையிலே இந்த IPL சீசன்ல ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறது வந்து மும்பை தாங்க. ஏன்னா இது வரைக்கும் 3 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இதுல 1ல கூட வின் பண்ணாம இவங்க தான் பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இதனால மும்பையோட நிலைமை தான் ரொம்ப மோசமா வந்திருக்கு. ஏன்னா மும்பைக்கு வந்து இன்னும் 11 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 11 மேட்ச்ல வந்து அவங்க 8 மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இதுக்கு முன்னாடி தான் மும்பை வந்து தோத்தனால இனி வரப்போற மேட்சஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. ஆனா மும்பையை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா கேப்டன்சில வந்து ஒரு வெற்றியை கூட பதிவு பண்ணாம இருக்காங்க. இனி வரப்போற மேட்ச்லயாவது என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து ஆர்சிபிக்கு என்ன நிலைமை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 4 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுல மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால அவங்க கிட்ட வெறும் 2 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கு. அதனால ஆர்சிபிக்கு வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குன்னா, இன்னும் அடுத்து வரப்போற 10 மேட்ச்ல வந்து 7 மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபினால பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா போயிடும். அதனால ஆர்சிபியும் இனி வரப்போற மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து ஆல்மோஸ்ட் வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் வந்திருக்காங்க.
ஆனா இந்த IPL பொறுத்த வரைக்கும் வந்து இந்த டீம் பிளே ஆஃப்க்கு போயிருவாங்கப்பா, இந்த டீம் பிளே ஆஃப்க்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே சொல்ல முடியலங்க. ஏன்னா எல்லா டீமுமே ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸா வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி KKR Rajasthan மட்டும்தான் ஒரு மேட்ச் கூட தோக்காம டாப்ல வந்து இருக்காங்க. மற்ற டீம்ஸ் எல்லாருமே வந்து ஒரு மேட்ச் தோத்துருக்காங்க, ஒரு சில டீம் வந்து பாத்தீங்கன்னா 2 மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் பேலன்ஸா வந்து இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதனால இந்த தடவை IPL season வந்து பயங்கர டஃபா வந்து போக போகுது. இவங்க தான் வந்து பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்றத நம்ம கடைசி நேரம் வரைக்குமே வந்து சொல்லவே முடியாது. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.